ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் பதினொன்று வியாழக்கிழமை, தூக்கம் சமாதியின் முதல் தடை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நனவு, கனவு, தூக்கம் என்ற மூன்று அவஸ்தைகளால் அஞ்ஞானிகளான நாம் கஷ்டப்படுகிறோம். மெய் உணர்ந்த ஞானிகள் மூன்று அவஸ்தைகளையும் கடந்து துரியம் அல்லது துரியாதீதம் என்ற இறை நிலையில் எப்போதும் உள்ளார்கள். துரியம் என்பதே சமாதி எனப்படும். சமாதி என்பது பூரண உணர்வு நிலை. தூக்கம் என்பது நனவு நிலைக்கு எதிர்நிலை, உணர்வு இல்லாத இருள் போன்ற நிலை. தூங்கும்போது நம் இயல்பு நிலையான ஆனந்தத்தை உணர முடிவதில்லை. நான் என்னும் உணர்வு தூக்கத்தில் உணர் உணரப்படுவதில்லை. அதுவே நம் இயல்பான ஆனந்த நிலை. தூக்கத்தில் மனமில்லாத போதும் நான் என்ற விழிப்புணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே தூக்கத்திலும் நீங்காத அந்த நான் எனும் சத்பொருளே ஆத்மா என்று பகவான் ரமணர் கூறுகிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. அகந்தை உணர்வு மறைந்த தூக்கத்திலும் தோன்றி மறையாமல் எப்போதும் இதயத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கும் நான் என்பது நமது உண்மை நிலையாகும். தூக்கத்தில் நாம் நம்மை உணர்வதில்லை. எனவே நாம் நம் இயல்பான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியவில்லை. விழித்தவுடன் சுகமாய் தூங்கினேன் என்று சொல்கிறோம். ஒருவர் தியானம் செய்யும் போது முதலில் தூக்கம் போன்ற ஒரு மயக்க நிலை வரும். அதுவே தன்னை உணர்வதற்கு ஏற்படும் முதல் தடை. அந்த தடையை தாண்டி விழிப்புடன் உணர்வுடன் தூக்கத்தில் நுழைய வேண்டும். அப்போது அந்த தூக்கமே சமாதி நிலையாகிவிடும். சமாதிக்கு நனவுறக்கம், ஜாக்ர சுழுப்தி என்றும் பெயர். அதாவது விழித்து கொண்டே தூங்குவது என்று பொருள். சமாதி நிலையில் தூக்கத்தின் ஓய்வு, விழிப்பின் உணர்வும் செயலும் சேர்ந்துள்ள முழுமையான நிலை. சமாதி நிலையில் உள்ள ஞானிகள் முழுமையான ஓய்வில் செயலற்று முழுமையாக விழிப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு முரண்பாடு போல் நமக்கு தோன்றும். ஆனால் ஞானிகளின் சாஸ்வதமான நிலை இதுவே ஆகும். அவர்கள் முழுமையாக அகந்தை உணர்வு அழியப்பெற்று ஆத்ம நிலையில் விளங்குபவர்கள். அவர்களுடைய சந்நிதி மாத்திரத்தில் சதா சர்வகாலமும் செயல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போதும் வானத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கும் கதிரவனின் கதிரவனின் சந்நிதி மாத்திரத்தில் உலக காரியங்கள் நடைபெறுகின்றன. அதுபோல சமாதி நிலையில் உள்ள ஞானிகளின் சந்நிதியில் உலக காரியங்கள் தாமே நடைபெறுகின்றன. அவற்றிற்கும் அவற்றிற்கும் ஞானிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த செயல்கள் எல்லாம் இறைவனால் உயிர்களின் சேமத்திற்காக நடைபெறுகின்றன.
அட்டாங்க யோகத்தை முறையாக கடைபிடிப்பவர்க்கு சமாதி நிலை கிட்டும் என்று கூறுகிறார் திருமூல நாயனார். சமாதி யமாதியிற்றான் சொல்ல கேட்டில் சமாதி யமாதியிற் ட்ரான் எட்டு சித்தி சமாதி யமாதியிற் தங்கினோர்கன்றே சமாதி யமாதியிற் தலைப்படும் தானே. அட்டாங்க யோகத்தில் கூறியுள்ள இயமம் முதலான ஏழு யோக பயிற்சிகளை முறையாக செய்து கடைபிடித்தால் எட்டாவது யோகமான சமாதியும் கைகூடும். அவ்வாறு கைகூடிவிட்டால் எட்டு வித சித்திகளும் கைவரப்பெறும். பகவான் ரமணர் இறை சுரூபமான ஆத்ம நிலையை அடைவது ஒன்றே ஒருவருடைய லட்சியமாகும். மற்ற சித்திகளெல்லாம் கனவில் தோன்றி மறைவன போன்றவை என்று உபதேசிக்கிறார். சித்தமாய் உள்பொருளை தேர்ந்தெடுத்தல் சித்தி, பிற சித்தியெல்லாம் சொப்பனமார் சித்திகளே. நித்திரை விட்டோர்ந்தால் அவை மெய்யோ, உண்மை நிலை நின்று பொய்மை தீர்ந்தார் தியங்குவரோ தேர்ந்திரு நீ. எப்போதும் நீங்காமல் இதயத்தில் பிரகாசிக்கும் பொருளாகிய ஆத்மாவை தரிசித்து அந்த நிலையில் நிற்பதே உண்மையான அழிவற்ற பூரண சித்தியாகும். மற்ற சித்திகள் எல்லாம் சொப்பனத்தில் அனுபவிக்கப்படும் சித்திகளுக்கு ஒப்பானவைகளே. அவைகள் சத்தியமல்ல. சொப்பனத்தில் அடைந்த சித்திகள் தூங்கும் தூக்கம் கலைந்து பார்க்கும்போது உண்மையோ? இல்லையே. அதுபோலத்தான் உண்மையான ஆன்ம சுரூபத்தில் நிலை பெற்று அதனால் மாயையாகிய அஞ்ஞான நித்திரை நீங்க பெற்றவர் இந்த சித்திகளில் ஆசை வைப்பாரோ? ஆத்ம சாதகன் ஒருவன் சித்திகளில் மனம் செல்லாது ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றையே தன் குறிக்கோளாக கொண்டு அடைய வேண்டும் என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமண மகரிஷி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.